Holidays. Holidays-nale adu namma GT Holidays தான். GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays-nale adu namma GT Holidays தான். GT Holidays, South India's #1
மோகன், மாவட்டத்தில், அதாவது தென்காசி மாவட்டத்தில் சில நாட்களாகவே வெயிலின் தாக்கம் என்பது கத்திரி வெயில் போல் அதிக அளவு காணப்பட்டது. இதன் காரணமாக நேற்றும் நேற்றைய முன்தினம் ஒரு சில மலையோர மாவட்டங்கள் மற்றும் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் ஒரு மிதமான மழையும் ஒரு சில பகுதிகளில் கனமான மழையும் பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்தது. அதேபோல் நேற்று காலை முதல் மாலை வரை அதிகப்படியான வெயிலின் தாக்கம் என்பது மாவட்டத்தில் இருந்தது. இந்த நிலையில்தான் நேற்று மாலை திடீரென மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில், அதாவது குறிப்பாக வாசுதேவநல்லூர், புளியங்குடி, கடையநல்லூர், ஆலங்குளம், சுரண்டை, தென்காசி, குற்றாலம், செங்கோட்டை, மேக்கரை, புளியரை மற்றும் தமிழக கேரள எல்லை பகுதி மற்றும் மேற்கு தொடர்ச்சி ஒட்டியுள்ள பகுதிகளில் இடைவிடாத கனமழை சுமார் 1 மணி நேரத்துக்கு மேலாக பெய்தது. இதன் காரணமாக தற்போது குற்றாலத்தில் சீசன் முடிந்த பிறகும் அருவிகளில் தண்ணீர் என்பது ஆர்ப்பரித்து கொட்டி வருகிறது. இந்த நிலையில்தான் தற்போது இந்த மழையின் காரணமாக ஒரு சில தினங்களுக்கு முன்பு சற்று தண்ணீர் குறைந்த நிலை இருந்தது. தற்போது இந்த மழையின் காரணமாக மீண்டும் அருவிகளிலிருந்து தண்ணீர் என்பது ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. அதுபோல் ஐந்தருவி, மெயினருவி, பழைய குற்றாலம், புலியருவி, சிற்றருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளும் தண்ணீர் என்பது ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதனால் தற்போது சீசன் காலங்கள் இல்லைனாலும் கூட அதிகாலை முதலே சுற்றுலா பயணிகள் அருவிகள் தண்ணீர் கூடியுள்ளதால் ஒரு மகிழ்ச்சியுடன் அருவிகள் ஆனந்த குளியலிட்டு சென்ற வண்ணம் உள்ளனர். இதனால் இங்குள்ள வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் இன்றும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மழை பெய்யக்கூடும் என்பதால் இன்னும் அதிகமான தண்ணீர் என்பது அருவிகள் வரக்கூடும் என்பதால் அந்தந்த பகுதிகள் அருவிகளில் போலீசார் பாதுகாப்பு பணி அமர்த்தப்பட்டு அருவி பகுதி கண்காணிக்கப்பட்டு வருகிறது. காலை முதலிருந்து வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்த போதிலும் மாலை நேரங்களில் இந்த மாதிரியான திடீரென அந்த மழை என்பது, கனமழை என்பது ஒரு குளிர்ந்த காற்றுடன் மழை பெய்வதால் மாவட்டத்தில் உள்ள வெயிலின் தாக்கம் குறைந்து தற்போது குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. இதன் காரணமாக அருவிகளில் தண்ணீர் வரத்து அதிகரிப்பால் சுற்றுலா பயணிகளும் மற்றும் வியாபாரிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மோகன்.
கனமழையின் காரணமாக குற்றால அருவிகளில் நீர்வரத்து சற்று உயர்ந்திருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜன்.